ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு வந்து நோட்டிஃபை ஆகும். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இன்றைக்கி என்னோடய தம்பி மேரேஜ்க்கு வந்திருக்கோம். ஸோ என்னோடய ஹஸ்பண்டுடைய அக்கா பையனுக்கு மேரேஜ் நடக்குது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் நைட் ரிசப்ஷனுக்கு தான் வந்திருக்கோம். நைட் பார்த்திங்கன்னா ஒரு 7:30 to 10:30 வரைக்கும் ரிசப்ஷன் நடந்தது. ஸோ நம்ம நைட்டில் வந்ததுனால நம்ம லேட்டாக தான் வந்திருக்கோம். நமக்கு முன்னாடி நம்ம சொந்தங்கள் எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ வந்ததுக்கப்புறம் ஒவ்வொருத்தராக வந்து பார்த்துட்டு பேசிட்டு அவங்களோட ஒரு வீடியோஸ் எடுத்துகிட்டு ஒரு ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட வந்து போயாச்சு. அங்கே பார்த்தோன்னா நம்ம பாதி பேர் வந்து நம்ம சொந்தத்தில் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. ஸோ இப்போ தான் வந்து நாங்கள் வந்து சாப்பிட வந்திருக்கோம். சூப்பராக ஒரு பஃபே ஐட்டம் வந்து ஸோ ரெடி பண்ணியிருந்தாங்க. நைட் பார்த்திங்கன்னா சூப்பராக ஒரு டின்னர் வந்து அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. சிம்பிளாக ஒரு ஸ்வீட்டு. ஸோ இது குலோப் ஜாமுனா இல்லை வேறு ஸ்வீட்டாக எனக்கு தெரியல. நான் வந்து ஸ்வீட் சாப்பிட்றதில்ல, அதனால் அது எனக்கு தெரியல. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டிஃபன் வந்து ஒரு இட்லி, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி, அப்புறம் பார்த்திங்கன்னா கொத்து பரோட்டா, அப்புறம் வந்து தயிர் சேமியா பண்ணியிருந்தாங்க. அது கூட பார்த்திங்கன்னா பொடி தோசை, கூடவே பார்த்திங்கன்னா ஆனியன் தோசையும் வச்சுருந்தாங்க. ஸோ எல்லாம் வாங்கிட்டு இதுக்கு வந்து சாம்பார் வாங்கியாச்சு. அப்புறம் ஒரு ப்ளைன் தோசை. ஸோ இது வந்து நைட் சாப்பிட்றதுக்கு. ஸோ இது சாப்பிட்டதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் வச்சுருந்தாங்க. ஒயிட் ரைஸ் காம்பினேஷன் பார்த்திங்கன்னா கொள்ளு ரசம் வச்சுருந்தாங்க. இதுதான் வந்து நைட் வந்து சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணியிருந்தது. ஸோ நாங்கள் வந்து ஒயிட் ரைஸ் வாங்கிக்கல, நமக்கு இதுவே வந்து ஃபில் ஆகிடுச்சு. அதாவது எக்ஸ்ட்ராவே இருந்தது, சாப்பிட முடியல. ஸோ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சூப்பராக வந்து ஐஸ்கிரீம் வச்சுருந்தாங்க. ஸோ ஐஸ்கிரீம் சாப்பிட்றவங்கெல்லாம் ஐஸ்கிரீம் சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டீ வந்து நைட்டில் சாப்பிட்டதுக்கப்புறம் மோஸ்ட்லி நிறைய பேர் பார்த்திங்கன்னா டீ குடித்தாங்க அங்கே. ஸோ நான் வந்து டீ குடிக்க மாட்டேன். ஸோ அதாவது இனிப்பு வந்து நான் சாப்பிட்றதில்ல அவ்வளோவா. ஸோ அதனால் நான் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிடல, டீயும் குடிக்கலை. ஸோ அப்புறம் எல்லோரும் வீட்டில் வந்து எல்லோரும் சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்தோம். வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாங்கள் வரதுக்குள்ளவே பொண்ணு மாப்பிள்ளையும் வந்து இங்கே டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. டான்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஃபோட்டோ ஷூட் வந்து நடந்துகிட்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து நைட் வந்து ரிசப்ஷனு. அங்கே வந்து சாங் போட்டு எல்லாம் டான்ஸ் ஆடவும் பாப்பாவுக்கும் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு பாப்பா வந்து டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அப்புறம் அங்கே இருக்க எல்லாருமே வந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்க்குறதோட சரி, நமக்கு இந்த டான்ஸு இந்த பாட்டு இதெல்லாம் நமக்கு செட் ஆகாது.
ஸோ அதே போல் அங்கே எல்லோரும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பாவும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. அதை வந்து ஓரமாக உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு எல்லோரும் பார்த்திங்கன்னா நல்லா டான்ஸ் ஆடினாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பும்போது 12 ஓ கிளாக் ஆகிடுச்சு. சரி, இதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பிடலாம், போயிட்டு காலையில் முகூர்த்தத்துக்கு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடு பக்கத்தில் தான் இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வீட்டுக்கு வந்து கிளம்பி வந்துட்டோம். இதுக்கப்புறம் வந்து அடுத்த ஒரு விலாகில் நான் வந்து முகூர்த்தம் எப்படி போச்சு அப்படிங்கிறத உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கப்புறம் வந்து முகூர்த்தம் விலாகில் பார்க்கலாம்.